வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. இன்று கிரகங்களின் காரகத்துவங்கள் வரிசையில் அனைத்து உலகியல் சுகபோகங்களையும் தருபவராகிய சுக்கிர பகவானை பற்றி பார்ப்போம். சுக்கிரனுக்கு களத்திரத்தையும் வண்டி வாகனத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். களத்திரம் என்பது பெண்ணாக இருந்தால் வரப்போகும் கணவரை பற்றியும், ஆணாக இருந்தால் வரப்போகும் மனைவியை பற்றியும் குறிக்கும். இல்லற வாழ்க்கையை பற்றி ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் சுக்கிரனை வைத்து தெரிந்து கொள்ளலாம். சுக்கிர பகவானின் பெயர்கள் கவி, பிருகு, பார்க்கவன், பண்டிதன், புகர், காவியன், காவ்யா, நந்தனன், காமராஜன், போகி, அழகோன், சுந்தர், சுந்தரன் போன்றவை. சுக்கிர பகவான் குறிப்பது நடனக்கலை, cinema theatre, textiles, car showroom, pink colour, பால், தயிர், மொச்சை, அசுரகுரு, லக்ஷ்மி கடாட்சம், இசைஞானம், கண், களத்திரம், கலைகள், பட்டுத்துணிகள், ஆடைகள், வாகனங்கள், ஆடம்பர பொருட்கள், வாசனை திரவியங்கள், மசாலா பொருட்கள், ருசியான பழங்கள், பூக்கள், கவர்ச்சிகரமான தோற்றம், புளிப்பு கலந்த இனிப்பு, கண்ணோய், பாலியல் நோய், மதுபான தொடர்பு, வெண்பட்டு, பிராமணர், புஷ்பம், வாகனம், அழகு, காதல் வயப்படுதல், கவிதை, நடனம், பாடல், விகடப்பிரியர், வாசனை திரவியங்கள், பூமாலை, புல்லாங்குழல், அஷ்ட செல்வங்கள், பெண்களை ஆதரித்தல், கலைஞானம், இசைக்கருவி, பரதக்கலை, இலக்கிய ரசனை, கவித்திறமை, அலங்கார பிரியம், இளம்பெண், அத்தை, மனைவி, மூத்த சகோதரி, மூத்த மகள், கவர்ச்சி, அழகு சாதனங்கள் மூலம் பணம் வருதல், கண்ணாடி பொருட்கள், cinema, beauty parlour, makeup artist, உல்லாச விடுதிகள், வெள்ளி ஆபரணம், வைரம், சாத்வீகமான தெய்வங்கள், மலை கிரகம், பூங்கொத்து, மின்சாதன பொருட்கள், நாளமில்லா சுரப்பிகளை குறிக்கும், நல்ல மணமுள்ள மலர்களையும் குறிக்கும். சுக்கிர பகவானின் காரகம் பால், பெண்பால், குணம் ராட்சசம், உலோகம் வெள்ளி, தானியம் மொச்சை, மலர்கள் வெண்தாமரை, சுவை இனிப்பு, ரத்தினம் வைரம், நிறம் வெண்மை, சமித்து அத்தி, வாகனம் கருடன், தேவதை லக்ஷ்மி, ஜாதி பிராமணன், திசை தென்கிழக்கு, தத்துவம் நீர், நோய் சிறுநீர் கோளாறு, நீர்க்கோவை, உறவு மனைவி, முகபாவம் கன்னம் கண்கள், உடல் பாகம் கருப்பை, இடம் படுக்கை அறை பெரிய பங்களா, நட்பு புதன் சனி ராகு செவ்வாய் கேது, பகை சூரியன் சந்திரன் குரு. நட்பு ராசிகள் மிதுனம் மகரம் கும்பம் தனுசு, பகை ராசிகள் கடகம் சிம்மம் விருச்சிகம்.
ஆட்சி வீடு துலாம் ரிஷபம், உச்ச வீடு மீனம், நீச வீடு கன்னி. சுக்கிர பகவானின் தொழில்கள்: அழகு சாதன பொருட்கள் விற்பனை, ஆடம்பர பொருட்கள் விற்பனை, வாசனை பொருட்கள் விற்பனை, கலைப்பொருட்கள் விற்பனை, சுவையான உணவுப் பொருட்கள் விற்பனை, பொன், வெள்ளி மற்றும் வைர வியாபாரம், இயல், இசை, நாடகம், நாட்டியம் போன்ற கலைத்தொழில்கள், கவிதை எழுதுதல், பாட்டு பாடுதல், நடிப்பு தொழில், துணிமணி வியாபாரம், அழகு, கட்டில் மெத்தை வியாபாரம், சங்கீத கருவிகள் வியாபாரம், அழகு நிலையம் வைத்தல், சுற்றுலாத்துறை, கேளிக்கை விடுதிகள் வைத்தல், வாகனங்களை கொண்டு தொழில் செய்தல், மது வியாபாரம், தங்கும் விடுதி, ஓவியம் வரைதல், சிற்பங்கள் செய்தல், ஒப்பனை செய்தல், அழகு போட்டியில் ஈடுபடுவது, இனிப்பான பானங்கள் மற்றும் பழரசம் விற்பனை செய்தல், மது வியாபாரம், வட்டித் தொழில், வங்கியில் பணி செய்தல், நிதி நிறுவனங்களை நடத்துதல், நிதி திரட்டுதல் போன்றவை. இன்று நவக்கிரக காரகத்துவங்கள் வரிசையில் களத்திரகாரகனாகிய சுக்கிர பகவானை பற்றி பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.